நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். ஒரு சிறிய கிராமத்தில் மணிகண்டன் என்ற மனிதர் வாழ்ந்தார். அவர் ஒரு விவசாயி. அவருக்கு மனைவி மாலதி, இரண்டு குழந்தைகள், அனு மற்றும் அருண். அவர்கள் பெரிதாக செல்வம் இல்லாதவர்களாக இருந்தாலும் அன்பில் செல்வந்தர்களாக இருந்தார்கள். மணிகண்டன் தினமும் வயலில் உழைத்து சூரியன் மறையும் வரை வேலை செய்வார். மாலதி வீட்டில் பிள்ளைகளை கவனித்து, சமைத்து, சிறிய தோட்டத்தை பராமரிப்பார். அனு புத்தகங்களில் ஆர்வம் உடையவள், ஆனால் அருண் விளையாட்டில் மூழ்கியவன். ஒரு நாள் மழை பலமாக பெய்தது. அந்த மழை காரணமாக அவர்களின் வயல் நீரில் மூழ்கி, பயிர்கள் கெட்டுப் போயிற்று. குடும்பம் சோகத்தில் மூழ்கியது. ஆனால் மாலதி அனைவரையும் ஊக்குவித்தாள். நாம் ஒன்றாக இருந்தால் எந்த சிரமத்தையும் கடக்கலாம், என்றாள் அவள். அவர்கள் ஒன்றாக ஆலோசித்து, மீதமிருந்த நெல், காய்கறிகளை விற்று சிறிய தொழில் ஒன்றைத் தொடங்கினர். அதுதான் வீட்டில் அப்பளம் தயாரிக்கும் தொழில். அனு பாக்கெட்டுகளை நேர்த்தியாக வடிவமைத்தாள். அருண் விநியோகத்தில் உதவினான். சிறிது நாட்களில் அந்த அப்பளம் கிராமத்திலிருந்து நகரத்திற்கே பிரபலமாயிற்று. மக்களும் அனு அப்பளம் என்றே கேட்டு வாங்கும் அளவுக்கு அவர்களது அப்பள வியாபாரம் கொடி கட்டி பறக்கலாயிற்று. அவர்களின் கடின உழைப்பும் ஒன்றுபட்ட அன்பும் குடும்பத்தை மீண்டும் நிமிரச் செய்தது. ஒரு நாள் மணிகண்டன் புன்னகையுடன் கூறினார், பணம் இழந்தால் மீண்டும் சம்பாதிக்கலாம், ஆனால் குடும்பத்தின் ஒற்றுமையை இழந்தால் அதை மீண்டும் வாங்க முடியாது. அந்த நாள் முதல் அவர்கள் ஒவ்வொரு இரவும் சேர்ந்து உணவு உண்டுவிட்டு, அந்த நாளில் நடந்த சிறிய சிறிய மகிழ்ச்சிகளை பகிர்ந்து கொள்வார்கள். குடும்பம் என்பது ஒரு மரம் போல. வேர்களில் அன்பு இருந்தால் கிளைகளில் மகிழ்ச்சி மலரும். குடும்பம் அது அன்பின் வேர்.